ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ PC exam வந்து புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க எப்படி படிக்கணும், அதுக்கு எப்படி ஸ்டடி பிளானு அப்படிங்கிறத பார்த்துலாம். ஸ்டடி பிளான் வந்து புதுசாக படிக்கிறவங்களும் சரி, இது வந்து ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கவங்களும் சரி, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் இது வரைக்கும் உள்ளதை அந்த இதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு கட் ஆஃப் கிட்ட வந்து வந்து போகும். அப்போ நம்ம என்னதெல்லாம் படிக்கணுங்கிறத கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த இருபத்தஞ்சி கொஷின் பின்னாடி உளவியலுக்கு நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் உள்ள சிலபஸ் படி இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதை கொண்டு போயிடலாம். இப்போ பின்னாடி உள்ள நாற்பத்தஞ்சு கொஷின், முன்னாடி உள்ள அந்த நாற்பத்தஞ்சு கொஷின் நீ முதல்ல எப் எதில் இருந்து படிக்கணும்? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லேருந்து அவங்க எத்தனை கொஷின் கேட்குறாங்கன்னா பதினொன்றுலேருந்து பதிமூணு கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க. அது போக சோசியல் சயின்ஸு, சோசியல் சயின்ஸில் வந்து எத்தனை எத்தனை கொஷின் கேட்குறாங்கன்னா சோசியல் சயின்ஸில் இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க. இந்த இருபத்தேழு டு இருபத்தெட்டு கொஷினா இந்த சோசியல் சயின்ஸ் எதெல்லாம் இருக்கும்னா நம்ம வந்து ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி வரலாறு, அது போக வரலாறுக்கு அப்புறம் என்ன இருக்குது, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, அரசியலமைப்பு, அது போக புவியியல், ஜாக்ரஃபி, அது போக நம்ம பொருளாதாரம். இந்த இந்த நாலு டாப்பிக்கில் நம்ம முதல்ல நீங்கள் எது நல்லா படிக்கணும்? வரலாறும் புவியியலும் நல்லா படிக்கணும். ஏன்னா அந்த வரலாறுலேருந்து எட்டுலேருந்து ஒம்பது கொஷின் கேட்குறாங்க, இந்த புவியியல்ல இருந்தும் எட்டுலேருந்து ஒம்பது கொஷின் கேட்குறாங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு நல்லா தரவாக படிக்கணும்னா சயின்ஸு ஆறாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் உள்ள சயின்ஸில் வந்து பதினொன்றுலேருந்து பன்னிரெண்டு கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க. அந்த சயின்ஸை தரவு பண்ணணும். அது போக வரலாறு, இந்த வரலாறையும் தரவு பண்ணணும், புவியியலையும் தரவு பண்ணணும். முதல்ல இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறவங்க இந்த மூணு சிலபஸில் உள்ள இந்த மூ சிலபஸில் இருக்கிற இந்த மூணு டாப்பிக்கை மட்டும் நல்லா கவர் பண்ணுங்கள். அரசியலமைப்பும் சரி பொருளாதாரமும் சரி அதுலேருந்து ஒரு நாலு டு அஞ்சு கொஷின் தான் கேட்காங்க. அதனால் இந்த இதை முதல்ல தரவு பண்ணிவிட்டு இந்த இதுக்கு கூட நம்ம ஒன்லைன் கடைசி கொடுப்போம், அந்த ஒன்லைனை கூட ரீட் பண்ணிட்டு போங்க. அதனால் இந்த இது ஒன்லைன் ரீட் பண்ணி போனால் கூட உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து அஞ்சு கொஷின் கேட்டாங்கன்னா அதில் மூணு கொஷினாவது மேக்ஸிமம் நீங்கள் கரெக்டாக போட்டுடலாம். அதே போல் உங்களுக்கு கரண்ட் நியூஸு, கரண்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு கரண்ட் நியூஸ் வந்து நாலு டு அஞ்சு கொஷின் கேட்குறாங்க கரண்ட். இப்படி தான் இந்த நாற்பத்தஞ்சு கொஷினும் எடுக்கிறாங்க. என்னென்ன பேட்டர்னில் எடுக்காங்க? சயின்ஸு, சயின்ஸில் நம்ம சொன்ன மாதிரி பன்னெண்டுலேருந்து பதிமூணு கொஷினு, சோசியல் சயின்ஸில் ஒரு இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தெட்டு கொஷினு, அதுக்கப்புறம் என்னது கரண்ட் நியூஸு, கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு நாலு டு அஞ்சு கொஷின் எடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதிலே ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின் வருது. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின் பன்னெண்டு டு பதிமூணு, இதில் இருபத்தேழு டு இருபத்தெட்டு, இது நாலு டு அஞ்சு கரண்ட் நியூஸ் வருது. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் கொஷினுக்கு நம்ம முதல்ல சயின்ஸு, சோசியல் சயின்ஸில் என்னென்ன டாபிக் படிக்கணும்னு சொல்லியிருக்கோம், அது இதில் எப்படிலாம் படிக்கணும். சயின்ஸில் வந்து ஆறுலேருந்து பத்து வரைக்கும் நல்லா படிச்சவங்க. சோசியல் சயின்ஸ் வந்து மேக்ஸிமம் அந்த டென் பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு புக்கில் உள்ள சோசியல் சயின்ஸை நல்லா கவர் பண்ணி நல்லா படிச்சவங்க. அதில் தான் கொஷின் கொஞ்சம் அதிகமாகவே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எப்படிலாம் கொஷின் கேட்டிருக்காங்கன்னா சயின்ஸு சோசியல் சயின்ஸு இது எல்லாமே சேர்ந்து புக் பேக்கு புக் பேக்குக்கு உள்ள ஒன் வேர்டு இருக்கும்ல, புக் பேக்லேருந்து நாலு கொஷின் போனதில் கேட்டிருக்காங்க. அது போக பன்னிரெண்டு கொஷின் பாக்ஸ் கொஷின் கேட்டிருக்காங்க. புக் பேக்கில் புக் பேக் கொஷின் நாலு கொஷின் கேட்டிருக்காங்க. பன்னிரெண்டு கொஷின் வந்து பாக்ஸ் கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஆறு டு பத்தில் நாலு டு நாலு பன்னிரெண்டு பதினாறு கொஷின் வந்து ஆறாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் சோசியல் சயின்ஸ் புக் இருக்குல்ல, social social book science book, இதில் வந்து பதினாறு கொஷின் வந்து புக் பேக்கில் நாலும் பாக்ஸ் கொஷினில் பன்னெண்டும் பதினாறு கொஷின் இதிலிருந்தே வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒருவேளை நமக்கு படிக்க முடியாட்டி கூட புக் பேக் கொஷின் ஃபுல்லாத்தையும் ரீட் பண்ணி ஆன்சர் குறித்து படிச்சிடணும். அது போக பாக்ஸ் கொஷின் பாக்ஸில் உள்ள கொஷின் ஃபுல்லாகவே படிச்சிடணும். இதில் பாக்ஸும் புக் பேக்கும் படித்தாலே பதினாறு கொஷின் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். கரண்ட் நியூஸ் ஜிகே ஆறு கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீதி வந்து புக்குக்கு உள்ளே இருந்து வந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா புக்கு உள்ளேருந்து வந்த கொஷின் இருபத்தி மூணு கொஷின் இருக்குது. அப்போது இருபத்தி மூணு கொஷின் புக்குக்குள்ளே, நாலு கொஷினு புக் பேக்கு, பாக்ஸில் உள்ள கொஷின் பன்னெண்டு, கரண்ட் நியூஸ் ஜிகே ஜென்ரலாக ஆறு. இந்த நாற்பத்தஞ்சு கொஷின் ப்ரீவியஸ் இயர் கொஷின், போன வருஷ கொஷினில் இப்படி தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம பாக்ஸு கொஷினும் புக் பேக் கொஷினும் பார்த்தாலே மேக்ஸிமம் பதினஞ்சு பதினஞ்சு கொஷின் அதிலே வந்துடுது. பதினஞ்சு டு பதினாறு கொஷின் வந்துடுவாங்க அதிலே. நீங்கள் புக்கு நல்லா படிச்சீங்கன்னா அதில் படிச்சீங்கன்னா இருபத்தி மூணு கொஷின் வந்துடும். அந்த புக்கில் நீங்கள் படிக்கிறதுமே சயின்ஸு, ஹிஸ்ட்ரி, புவியியல், ஜாக்ரஃபி இந்த மூணையும் படித்தாலே இந்த மூ இந்த இருபத்தி மூணு கொஷினில் இந்த மூணுலேயே பதினஞ்சு எண்ணம் கிட்ட வந்துடும். மீதி ஒரு எட்டு கொஷின் தான் உங்களுக்கு வந்து எதில் இருக்க போகுது, பாலிட்டியில் இருக்க போகுது, அது போக பொருளாதாரத்தில் இருக்க போகுது. அந்த எட்டு கொஷினுக்கும் நம்ம பாலிட்டி பொருளாதாரத்துக்கு ஒன்லைன் வந்து நம்ம கொடுப்போம். அந்த ஒன்லைனே லாஸ்ட்டு ரீட் பண்ணிட்டு போனாலே உங்களுக்கு ஓரளவு கிட்டத்தட்ட இந்த இருபத்தி மூணுலேயுமே நீங்கள் நல்லா டார்கெட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறவங்க ஆறு டு பத்தில் பார்த்தீங்கன்னா சயின்ஸு, அதே மாதிரி ஆறு டு பத்தில் சோசியல் சயின்ஸில் ஹிஸ்ட்ரியும் ஜாக்ரஃபியும் இந்த ரெண்டு இந்த மூணு டாபிக் படித்தாலே உங்களுக்கு இதில் வந்து மேக்ஸிமம் முப்பது கொஷின் வந்துடும். முப்பது கொஷின் இந்த மூணு டாப்பிக்கில் படித்தாலே வந்துடும். அது போக நம்ம வந்து ரீசனிங்க்கு வந்து ரீசனிங்க்கு வந்து நம்ம வந்து சேனலில் வீடியோ போடுறோம், அதில் இருபத்தி அஞ்சு கொஷின். நீங்கள் வந்து எழுபது மார்க்குக்கு ஐம்பத்தஞ்சு கொஷினு இந்த நாலு டாப்பிக்கில் உள்ளதுந்தே வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸ் இப்போ படிக்க ஆரம்பிக்கிறவங்க இன்னும் எக்ஸாம் வரவுக்குள்ள ஈஸியாக முடிச்சிடலாம். ஆறு டு பத்தில் சயின்ஸு, ஹிஸ்ட்ரி, ஜாக்ரஃபி இந்த மூணை மட்டும் நல்லா பாருங்கள். இந்த மூணு படிக்கிறவங்க வந்து maximum book back, box question, book பேக்கும் பாக்ஸ் கொஷினும் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அது அதுக்கப்புறம் தான் உள்ள உள்ள மேட்டரெல்லாம் நீங்கள் படிக்கணும். புக் பேக் பாக்ஸ் கொஷின்லேயே உங்களுக்கு என்ன போன ப்ரீவியஸ் இயரில் பதினாறு கொஷின் கேட்டிருக்காங்க. நீங்கள் மற்ற இந்த பாலிட்டி அந்த இதெல்லாம் இருக்கலாம், பாலிட்டி பொருளாதாரத்தில் இதில் ஆறு டு பத்தில் படிக்கும்போது புக் பேக்கும் பாக்ஸும் மட்டும் படிச்சுட்டு போங்க. புக் பேக்கையும் பா பாக்ஸ் கொஷினை மட்டும் ரீட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு அதிலே உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு கொஷின் வந்துடும். மேக்ஸிமம் நீங்கள் எழுபது மார்க்குக்கு வந்து நீங்கள் எழுபது மார்க்குக்கு வந்து ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் அபோவ் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ கடைசி இருக்க அந்த ஒன்றரை ஒரு ஒரு நாற்பது நாள் இருக்குது. நாற்பது நாள் அந்த மூணு டாப்பிக்கு ப்ளஸ் பாலிட்டியில் box question, book back question, அதுமாதிரி பொருளாதாரத்தையும் box question, book back question, reasoning நம்ம இப்போ சேனலில் போடுவோம், அந்த இதையும் பாருங்கள். பார்த்துட்டு போனீங்கன்னா மேக்ஸிமம் எழுபது மார்க்குக்கு அறுபது மார்க்கு மேலே நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் இப்போ இருந்தே நல்லா படிக்க ஆரம்பிங்க.